Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தியானிக்க ஆரம்பித்திருக்கிற காரியம் மோதல்கள் என்கிற தலைப்பிலே நாம் பரிசுத்த வேதாகமத்தை தியானிக்க ஆரம்பித்திருக்கிறோம். நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையிலே சில மோதல்கள் சம்பவிக்கிறது. நமக்கு எதிராக சில சூழ்நிலைகள், சில புயல், சில வெள்ளம் நம் மீது வந்து மோதுகிறது. சில பொல்லாத துஷ்டர்கள் நம்முடைய வாழ்வில் வந்து குறுக்கிட்டு நம்மோடு மோதுகிறார்கள். நம்மோடு மோதும் பொழுது நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார் என்பதையும், அந்த மோதல்கள் எப்படி ஒன்றுமில்லாமல் போகும் என்பதையும் தான் நாம் தியானிக்க போகிறோம். ஏனென்றால் நம்ம நேற்று பார்த்தோம், சமுத்திரத்தின் அலைகள் மோதாதபடிக்கு, அது மோதி மேற்கொள்ளாதபடிக்கு அதற்கு கரையை போட்டு இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று சொன்னவர் நம்முடைய ஆண்டவர். உன்னுடைய பெருமைகள் இங்கே அடங்க கடவது என்று சொன்னவர் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய வாழ்க்கையில் அலைகள் மோதலாம், ஆனால் நம்மை மேற்கொள்ள முடியாது. இந்த அடிப்படையில தான் நம்ம தொடர்ந்து தியானிக்க போறோம். இன்றைக்கு குடும்பத்தில் ஏற்படுகிற மோதல், இன்றைக்கு அநேகருடைய குடும்பங்கள்ல சில மோதல்கள் இருக்கிறது. வேத வசனத்தின் அடிப்படையிலே வசனத்தின் வெளிச்சத்தில் அதை பார்க்க போகிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஈசாக்கினுடைய மனைவியாகிய ரெபேக்காள் மலடியாயிருந்தாங்க. மலடியாயிருந்த ரெபேக்காளுக்காக ஈசாக்கு விண்ணப்பம் செய்தார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு ரெபேக்காள் கர்ப்பம் தரிக்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது ஒரு சம்பவம் நடக்கிறது. ரெபேக்காளுடைய வயிற்றில் இருந்த பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டன என்று வேதம் சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25வது அதிகாரம், ஆதியாகமம் 25 22ஆம் வசனம். அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டு இருந்தன. எப்படி? அவளுடைய கர்ப்பத்தில் பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டன, கொண்டு இருந்தனன்னு போட்டிருக்கு. மோதி கொண்டு இருந்தன.
அப்பொழுது அவள் இப்படி ஆனால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி விசாரிக்கும்படி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்பதான் அங்க ஒரு வார்த்தை வருது. அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு விதமான ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும், அவர்களில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான். கர்ப்பத்தில் இருக்கும் போதே கர்த்தர் ஒரு தெளிவான வெளிப்பாடை ரெபெக்காளுக்கு கர்த்தர் கொடுத்தார் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து. சரியா? இப்போ முக்கியமான காரியத்தை சொல்றேன். அந்த பிள்ளைகள் கர்ப்பத்தில் இருக்கும் போதே, ஏன்னா இரட்ட பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதி கொண்டன என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ நீங்க பாருங்க, பிள்ளை பிறக்கும் போது கூட யாக்கோபு ஏசாவினுடைய குதிக்காலை பிடித்து கொண்டு வருவான். சரியா? இப்போ அதனாலதான் அவனுக்கு அந்த யாக்கோபுங்கிற பேர் வைப்பாங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போனால் நிறைய வரும், நான் அதுக்குள்ள போல. முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? இரண்டு பேருக்குமே ஒரு மோதல் போக்கு இருந்தது. யாருக்கெல்லாம்? ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் ஒரு மோதல் போக்கு இருந்துச்சு. மோதல். இவன் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட வயது வரும்பொழுது சேஷ்டபுத்திர பாகத்தை யாக்கோபு ஏசாவினிடத்தில் வாங்கினார். சரியா? அது ஒரு பெரிய பிரச்சனையாக இங்கு காண்பிக்கப்படலை, ஆனால் அப்படியே இருந்துச்சு. அடுத்து ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ஈசாக்கு ஏசாவை ஆசீர்வதிக்க விரும்பும்போது இந்த வசனத்தின் அடிப்படையில், எந்த வசனத்தின் அடிப்படையில்? அந்த குழந்தைகள் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் ரெபெக்காளோடு சொன்னார், இரண்டு ஜாதிகள் பிரிவார்கள், அதுல ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியை விட பலத்திருக்கும், மூத்தவன் இளையவனை சேவிப்பான். அப்ப என்ன அர்த்தம்னா, இளைய பிள்ளை தான் கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத கர்த்தர் கர்ப்பத்தில் இருக்கும் போதே பிள்ளைகளை குறித்து ரெபெக்காள்கிட்ட சொல்லிடுவார். இந்த அடிப்படையில தான் ரெபெக்காள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏசா வந்து ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்குள்ள யாக்கோபை அனுப்பி அவங்க ஆசீர்வாதத்தை வாங்க வச்சிருவாங்க. ஓகேயா? இப்போ என்னன்னா மோதல் அதிகரித்தது. இப்போ என்னாச்சுன்னா, ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் ஒரு பெரிய மோதல் போக்கு. கர்ப்பத்திலேயே அது மோதுது, வெளியே வந்தும் சில சூழ்நிலைகள்ல மோதல் வருது. இப்போ குறிப்பாக யாக்கோபு வந்து ஏசா வாங்க வேண்டும் என்று நினைத்திருந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபு வாங்கிட்டார். அதனால யாக்கோபு ஏசாவுக்குள்ள ஒரு பெரிய இது, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் வரும், அப்பொழுது நான் அவனை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏசா சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. இதனால தான் ரெபெக்காள் என்ன பண்ணுவாங்கன்னா, யாக்கோபை அவங்க ரெபேக்காலுடைய அண்ணன் வீட்டுக்கு, அதாவது ரெபேக்காலுடைய அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. பதான் அராமுக்கு யாக்கோபு போயிடுவார். இப்போ அங்கே போய் கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு திரும்ப வராரு. இப்போ திரும்ப வரும்போது என்ன நடக்குது? மனசுக்குள்ள ஒரு நெருடல் இருக்கு. என்ன, நமக்கும் நம்ம அண்ணனுக்கும் என்ன இருந்துச்சு? ஒரு மோதல் இருந்துச்சு. இந்த மோதல் என்ன ஆகணும்? சமாதானம் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் வர்ற வழியில ஜெபம் பண்ணுவார். ஏன்னா அவர் ஒரு செய்தி சொல்லி விடுவார், இந்த மாதிரி யாக்கோபு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி செய்தி சொல்லி விடும்போது ஏசா சொல்லுவான், நானும் 400 பேரை கூட்டிட்டு வர்றேன் அப்படின்னு சொன்ன உடனே யாக்கோபுடைய இருதயம் கரைஞ்சிரும், கலங்குவான், வியாகுலப்படுவான், பயப்படுவான். அவன் சொல்லுவான், ஆண்டவரே, ஏசா வந்து பிள்ளைகளையும் தாய்மாரையும் முறியடிப்பான் என்று பயந்திருக்கிறேன் அப்படிமா. ஏன்னா அவனுக்கு தெரியும், மோதல் வந்துருமோ, மோதல் வந்துருமோ அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டு இருந்தான். ரா முழுவதும் மன்றாடுனா. அடுத்த நாள் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடந்துச்சு. எந்த ஏசா தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் ஒருவேளை தீங்கிழைப்பான், கொன்று விடுவான் என்று யாக்கோபு நினைத்தாரோ, அந்த ஏசா ஓடி வந்து கட்டி அணைத்து அவனுக்கு முத்தமிட்டான். மோதல் போக்கு முடிவுக்கு வந்தது. மோதல் போக்கு முடிவுக்கு வந்தது. அதாவது ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் இருந்த மோதல், சகோதரருக்குள்ள இருந்த மோதல். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைகளுக்குள்ள ஒரு அடிதடியா இருக்குதா? பிள்ளைங்க மோதிக்கிறாங்க, கணவன் மனைவிக்குள்ள மோதலா இருக்கு, குடும்பத்துல ஒரு சமாதானம் இல்லாம எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்கு, மோதி இருக்கிறாங்க, மாமியார் மருமகளும் மோதிக்கிறாங்க, அப்பாவும் பையனும் மோதிக்கிறாங்க, அம்மாவும் பிள்ளைகளும் மோதிக்கிறாங்க, அக்காவும் தம்பி தங்கச்சியும் மோதிக்கிறாங்க. குடும்பத்துல ஒரு மோதல் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்படுறீங்களா? கர்த்தருடைய பாதத்துல விழுந்து மன்றாடுங்க. அந்த மோதலை மாற்ற கர்த்தரால முடியும். நிறைய இடத்துல மோதல் உருவாயிருக்கு. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வந்துச்சுன்னு போட்டிருக்கு. அந்த வாக்குவாதத்தை என்ன சொல்றது? அது ஒரு மோதலுடைய ஆரம்பம். ஆனா மோதல் உச்சகட்டத்துக்கு போல. உடனே ஆபிரகாம் சொல்லுவார், இங்க பார், நாம் சகோதரர், நமக்குள்ள வாக்குவாதம் வேண்டாம். நீ வலது பக்கம் போனா நான் இடது பக்கம் போறேன், நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன். அப்படி மோதலுக்கு ஆபிரகாம் முற்றுப்புள்ளி வைப்பார். இன்னும் ஒரு சம்பவத்தை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன், தீர்க்க தரிசனமா சொல்றேன். என்ன தெரியுமா? இன்னைக்கு ஒரு சில குடும்பங்களில் மோதலுக்கு காரணம் பெற்றவர்கள் செய்த பாவமா இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம். தாவீதினுடைய குடும்பம் நமக்கு நன்கு தெரியும். தாவீது பத்சேபாளுடைய விஷயத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்தபடியினால், ஏன்னா பத்சேபாளை எடுத்துக்கொண்டது மட்டும், அது அடுத்தவன் மனைவி எடுத்துக்கொண்டது மட்டுமல்ல, உரியாவை கொள்வதற்கு அவன் கையிலேயே நிருபத்தை கொடுத்து அனுப்பி யோவாப்பிட்ட ரகசியமா அந்த செய்தி போய் உரியா கொல்லப்படுவான். சரியா? மிகப்பெரிய துரோகம் அது. அந்த துரோகத்தின் நிமித்தம் கர்த்தர் சொல்லுவாரு, பட்டயம் உன் வீட்டை விட்டு நீங்காதிருக்கும் அப்படிம்பாரு. நடந்தது என்ன தெரியுமா? தாவீதினுடைய பிள்ளைகளுக்குள்ள மோதல். தாவீதினுடைய பிள்ளைகள் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் எழும்பினார்கள், சமாதானம் இல்லாமல் போயிற்று. அதாவது அப்சலோமின் தங்கச்சி ஆகிய தாமாரை அம்னோன் கெடுத்துருவான். இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல், வெளியே தெரியல. ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்போது அப்சலோம் அம்னோனை கொலை பண்ணிடுவான், தெரியும் நமக்கு, சரியா? அதே போல ஒரு குறிப்பிட்ட நாள் வரும்போது தாவீதுக்கும் அப்சலோமுக்கும் மோதல். தாவீத அப்சலோம் கொல்றதுக்கு முயற்சி பண்ணுவான், ஆனா அப்சலோம் செத்து போயிடுவான். அதற்கு பின்பு அதோனியான்னு ஒருத்தன் வருவான், தாவீதுடைய பையன். அவன் நான் ராஜாவாவேன்னு சொல்லி சில காரியம் செய்வான். அவனுக்கும் சாலமோனுக்கும் மோதல். சாலமோன் அதோனியாவை கொலை செய்வான். தாவீதின் குடும்பத்துக்குள்ள மோதல்களும் கொலைகளும் நடந்தன. காரணம் என்ன தெரியுமா? தாவீது செய்த ஒரு தவறு, ஒரு துரோகம். பிறனுடைய மனைவியை இச்சித்து எடுத்து கொண்டது, இன்னொரு மனிதனை அநியாயமாய் கொலை செய்தது. யாரா இருந்தாலும் தண்டனைக்கு தப்ப முடியாது. ஐயா, வருஷத்தின் கடைசிக்கு வந்திருக்கிறோம். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், என் குடும்பத்துல என் பிள்ளைகளுக்குள்ள ஏன் இப்படி மோதல் நடந்துகிட்டு இருக்கு, என் பிள்ளைகள் ஏன் இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலவெறி கொண்டு சண்டை போடுறாங்க, என் குடும்பம் ஏன் இப்படி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? முதல்ல உங்களை கொஞ்சம் நிதானிச்சு பாருங்க. ஒருவேளை நான் தெரிஞ்சோ தெரியாமையோ தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்திருப்பேனே ஆனால் இன்றைக்கு அவர் பாதத்தில் விழுகிறேன் என்று சொல்லி இந்த வருஷத்தின் கடைசியில் தேவ சமூகத்தில் விழுந்து கதறுங்கள். உங்களை மன்னித்து உங்க குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுக்க கர்த்தரால முடியும். உங்க குடும்பத்தில் இருக்கிற மோதல்களை மாற்ற கர்த்தரால முடியும். பூமியின் ஒரு முனை தொடங்கி மறுமுனை வரைக்கும் யுத்தத்தை ஓய பண்ணுகிறவர் கர்த்தர். ஈட்டியை முறித்து வில்லை ஒடிக்கிறவர் கர்த்தர். அவரால் மோதல்களை மாற்ற முடியும். அப்ப இன்னைக்கு முதல் காரியம் குடும்பத்தில் ஏற்படுகிற மோதல். உங்க குடும்பத்துல ஒருவேளை ஈசாக்குடைய மனைவியாகிய ரெபேக்காளுடைய கர்ப்பத்தில் பிள்ளைகள் மோதி கொண்டது போல கர்ப்பத்துல மோதாம இருக்கலாம். உங்க பிள்ளைகளுக்குள்ள ஒரு மோதல் இருக்கலாம். யாக்கோபு ஜெபம் பண்ணா கர்த்தர் மோதலை மாத்தினாரு. நீங்க ஜெபம் பண்ணுங்க, உங்க மோதலை கர்த்தர் மாற்றுவாரு. ஒருவேளை தாவீது செய்த துரோகத்தின் நிமித்தம் மோதல் வந்தது போல உங்க குடும்பத்துல நீங்க தெரிஞ்சோ தெரியாமலையோ ரகசிய பாவமா பிறனுடைய மனைவியோடு தொடர்பில் இருப்பீர்கள் என்று சொன்னால், இன்னொருத்தங்க கணவனோடு தொடர்பில் இருப்பீர்கள் என்று சொன்னால், ஒருவேளை திருமணத்திற்கு முந்தைய உறவு இருக்குமே என்று சொன்னால், இன்றைக்கே கதறுங்க.
ஆண்டவற்றை மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா உங்க சந்ததிகளுக்குள்ள சமாதானம் இல்லாம போயிடும், மோதல் வந்துடும். ஆனா ஒன்று, அந்த மோதலையும் மாற்ற கர்த்தரால முடியும். ஏன் தெரியுமா? சாலமோனுடைய நாட்கள்ல சாலமோன் சொல்லுவான், எனக்கு விரோதியும் கிடையாது, எனக்கு இடையூறும் கிடையாது. சாலமோன் நாட்கள்ல மோதல்கள் இல்லை. ஆனா சாலமோன் தவறு செய்யும் பொழுது கர்த்தர் அவனுக்கு விரோதியை எழும்ப பண்ணுவார். நேரம் ஆயிடுச்சு. அடுத்த சப்ஜெக்ட் யோசிங்க. கர்த்தருக்கு பிரியமா இருப்போம். வருஷத்தின் கடைசி இந்த நாட்களை உங்களை ஆராய்ந்து பார்த்து கர்த்தரிடம் திரும்புங்க. நாளைக்கு என்ன மோதல் வந்துச்சுன்னு பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.